செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் வேலொத்து வென்றி என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். இதை சில ஆசிரியர்கள் பொது பாடல்கள் வகுப்பிலும் சிலர் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் முருகன் பாடியதாகவும் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அழகான பாட்டு, அருமையான சந்தம். தானத்த தந்த தந்த தானத்த தந்த தந்த தானத்த தந்த தந்த தனதான வேல் ஒத்து வென்றி அங்கை வேளுக்கு வெஞ்சரங்கள் ஆமிக்க கண்கள் என்றும் இரு தோளை வேலொத்து வென்றி அங்கை வேளுக்கு வெஞ்சரங்கள் ஆமிக்க கண்கள் என்றும் இரு தோளை வேய் ஒக்கும் என்று கொங்கை வேல் வெற்பதென்று கொண்ட மேகத்தை வென்றதென்று மொழிமாதர் மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர் வேய் ஒக்கும் என்று கொங்கை மேல் வெற்பதென்று கொண்டை மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர்.
வேலொத்து வென்றி அங்கை வேளுக்கு வெஞ்சரங்கள் ஆமிக்க கண்கள் என்று ஆமிக்க கண்கள் என்றும் இரு தோளை வேய் ஒக்கும் என்று கொங்கை மேல் வெற்பதென்றும் கொண்டை மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர் கோலத்தை விஞ்ச வெஞ்சொல் கோடித்து வஞ்ச நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறியாதே. கோலத்தை விஞ்ச வெஞ்சொல் கோடித்து வஞ்சர் நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறியாதே. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பும் கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. கோலத்தை விஞ்ச வெஞ்சொல் கோடித்து வஞ்ச நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறுகாதே. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. ஞாலத்தை அன்றளைந்து வேளை கொழுந்துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும் ஞாலத்தை அன்றளந்து வேளை கொழுந்துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும் நாடத்தடச் சிலம்பை மாவை பிளந்தடந்து நாகத்தளங்குலுங்க விடும் வேலா. நாடத்தடஞ்சிலம்ப சிலம்பை மாவை பிளந்தடந்து நாகத்தளங்குலுங்க விடும் வேலா.
ஞாலத்தை அன்றளந்து வேளை கொழுந்துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும் நாடத்தடஞ்சிலம்பை மாவை பிளந்தடர்ந்து நாகத்தலங்குலுங்க விடும்பேலா. ஆழித்தெழுந்தடர்ந்த ஆலத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆழித்தெழுந்தடர்ந்த ஆலத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆதிக்குமைந்தனென்று நீதிக்கு நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆதிக்குமைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆழித்தெழுந்தடர்ந்த ஆழத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆதிக்கும் மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சலென ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆதிக்கும் மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. கோலத்தை விஞ்ச வெஞ்சொல் கோடித்து வஞ்ச நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறுகாதே. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. ஆழித்தெழுந்தடர்ந்த ஆழத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆதிக்கும் மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம்.
வேல் ஒத்து வென்றி அங்கை வேலுக்கு வெம் சரங்களாம் மிக்க கண்கள் என்றும், வெற்றி கொண்ட அழகிய கையில் உள்ள வேலாயுதத்தை நிகர்த்து மன்மதனுடைய கொடிய மலர் பானங்களாக மேம்பட்டு விளங்கும் கண்கள் என்று ஓமை கூறியும் பெண்களுக்கு இப்படி ஓமை கூறுகிறார். இரு தோளை வேய் ஒக்கும் என்று கொங்கை மேல் வெற்பு அது என்று, இரண்டு தோள்களையும் மூங்கிலை நிகராகும் என்றும், உடம்பை மேலான மலைக்கு ஒப்பானவை என்றும், கொண்ட மேகத்தை வென்றது என்றும், கொண்டை கொண்டை எங்கே தலையில் போட்டுக்கொள்வார்கள் அல்லவா, அதை குறிக்கிறது. கூந்தல் கருநிறத்தில் இருப்பதால் அதை மேகத்தை விட கருப்பாக இருக்கிறது, மேகத்தையும் வென்றது என்று கூறுகிறார். இதிலே கூறியும் எழில் மாதர் கோலத்தை விஞ்ச வெம்சொல் கோடித்து வஞ்சர் நெஞ்சர் கூட்டத்தில் நின்று நின்று குறியாதே. அழகிய மாதர்களின் எழிலினை மேலாக வகையில் விரும்பத்தக்க சொற்கள் கொண்டு அலங்கரித்து பேசி வஞ்சக மனமுடைய அந்த மகளிரின் வீட்டு முற்றத்தில் அடிக்கடி நின்று அவர்களை குறித்தே காலம் கழிக்காமல் அங்கே போகாதே என்கிறார். கோதற்ற நின்பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. குற்றமில்லாத முருகா, உன்னுடைய திருவடிகளை நேராக பற்றி இன்பமும் அன்பும் மிகுந்து பெருகுதற்கு வேண்டிய மனத்தை அடைய மாட்டேனா? குறுகாதோ என்றால் அடைதல். இந்த மனத்திலே முருகனுடைய சிந்தனை வர வேண்டும். அப்பொழுதுதான் பிற சிந்தனைகள் வராமல் போகும். அதற்காகத்தான் நாம் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் முருகனை நினைத்து கொண்டிருந்தால் வேறு வழி போவதற்கு வழி இல்லை.
ஞாலத்தை அன்று அளந்து வேலை கொள்ளும் துயின்று நாடு அத்தி முன்பு வந்த திருமாலும். பூமியை முன்பு ஓரடியால் வாமனனாக வந்து அளந்து பாற்கடலின் இடையே துயிலும் தன்னை நாடி ஓலமிட்ட கஜேந்திரன் என்னும் யானையின் முன்பு வந்து உதவிய திருமாலும். அத்தி முன்பு வந்து, நாடு அத்தி முன்பு வந்து, அத்தி என்றால் யானை. நாடத்தடம் சிலம்பை மாவை பிளந்தடர்ந்து நாகத்தலம் குலுங்க விடும்பேலா. உனது உதவியை நாட விசாலமான கிளறிஞ்ச மலையையும் மாமரமாக வடிவெடுத்த சூரனையும் பிளந்து நெருங்கி மலை பிரதேசங்கள் எல்லாம் குலுங்கி அசையும்படி வேலை செலுத்திய வேலவனே முருகா. இந்த திருமாலும் பிரம்மாவும் சூரன் ஆட்சி காலத்திலே பயந்து நெடுங்கி இருந்தார்கள். அப்பொழுது முருகனிடமும் வேண்டிக் கொண்டாராம். இது எப்படி நடந்தது என்ன என்பதை கூற வேண்டி அப்பொழுது கந்தபுராணத்தில் இது அழகாக கூறுவார். அதைத்தான் இங்கே கூறுகிறார். அவர் பயந்து நெருங்கிக் கொண்டிருந்ததால் அந்த ஆளிலையில் துயின்ற உதவி, அதாவது கஜேந்திர மோட்சத்திற்கு கஜேந்திரனுக்கு உதவிய திருமாலே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாராம். அவருக்கு உதவிய முருகர் யானையின் முன்பு வந்து உதவிய திருமாலும் பயந்ததால் உனது உதவியை நாட முருகா உன்னை சரணடைந்து வேண்டி பூஜை செய்தார்களாம் முருகனை. விசாலமான கிரஞ்ச மலையையும் மாமரமாக வடிவெடுத்த சூரனையும் நெருங்கி மலை பிரதேசங்கள் எல்லாம் குலுங்கி அசையும்படி வேலை செலுத்திய வேலவனே முருகா.
ஆழித்து எழுந்து அடர்ந்த ஆழத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர். ஆர்ப்பரித்து எழுந்ததாம். கடையும் பொழுது, அந்த பாற்கடல் கடையும் பொழுது ஒலித்து எழுந்து நெருங்கி வந்த ஆலகால விஷத்தை, முதலில் ஆலகால விஷம் வந்தது. அதை யாரும் எடுக்கக்கூடாது, கடலிலே விட்டாலும் அது உயிரினங்களுக்கு ஆபத்து. ஆகையால் சிவபெருமான் அதை உண்டுவிட்டார். பருகி அடக்கிய கழுத்தை உடையவர். பருகி கண்டத்திலேயே நிறுத்திவிட்டார். தமது உடலில் மங்கையாகிய பார்வதிக்கு இடது பாகம் தந்தவர் சிவபிரான். நடமாடும் ஆதிக்கு மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. நடனமாடும் ஆடுபவர் ஆகிய முதல்வராகிய சிவபெருமானுக்கு பிள்ளை என்று விளங்கி நீதி நெறியில் நிற்கும் அன்பர்களுக்கு அவர்களுக்கு ஆபத்து நேரிடும் பொழுதில் அஞ்ச வேண்டாம் என்று அருளும் பெருமாளே. அன்பர்களுக்கு இதிலே சரியாக கூறுகிறார். அதாவது நீதி நெறியில் நிற்கும் அன்பர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தில் அது வராமல் அஞ்ச வேண்டாம் என்று அருளும் பெருமாளே. அவரே வந்து அதை காப்பாற்றி விடுவார். அப்பேற்பட்ட குணத்தை உடையவர் முருகன். இதைத்தான் கூறுகிறார். நமக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நீதியுடன் இருக்க வேண்டும். அதுவும் முருகனை வேண்டிக் கொண்டே இருந்தால் நீதி நிலை தவற மாட்டோம். ஆகையால் நீதி இருந்தால் நமக்கு ஆபத்து வராது. ஏது பிழை செய்தாலும் ஏழையேன் தனக்கு, ஏது பிழை செய்தாலும் ஏழையேன் தனக்கு, தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. இந்த பாட்டிலே கூறுவார்கள், இந்த எந்த ஏது பிழை செய்தாலும் அன்பர்களுக்கு அவர்கள் தெரியாமல் பலமுறை பிழைகள் செய்து விடுவார்கள். உடனே தண்டிப்பதில்லை பெருமாள். அதற்காக வருந்தி மனம் விட்டு முருகனிடம் வேண்டிக் கொண்டு அவருக்கு வரக்கூடிய ஆபத்தை நீதி தழைக்கின்ற செயல்களால் அவருக்கு வரக்கூடிய ஆபத்தை நீக்கி விடுவாராம். இந்த ஆபத்து வருவது சிவனாலேயோ அல்லது முருகராலேயோ அல்ல, மற்ற பரிவார கிரகங்கள் தான் நமக்கு துன்பத்தை அளிக்கின்றன. ஆகையால் அவர்களிடம் விண்ணப்பித்து, இவர் நமது அன்பன், ஆகையால் இவருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று கட்டளையிட்டு அவருக்கு அருளி விடுவார். இதைத்தான் இதிலே கூறுகிறார் அருணகிரிநாதர். அருமையான பாட்டு. இதை பாடி வந்தால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளே வராமல் போகும். ஆபத்துகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியை ஆண்டவன் கொடுப்பார். வேலொத்து வென்றியங்கை வேளுக்கு நெஞ்சர் வெஞ்சரங்கள் ஆமிக்க கண்கள் என்றும் இரு தோளை. வேலொத்து வென்றியங்கை வேளுக்கு வெஞ்சரங்கள் ஆமிக்க கண்கள் என்றும் இரு தோளை. வேய் ஒக்கும் என்று கொங்கை மேல் வெற்பதென்று கொண்டை மேகத்தை வென்றதென்று மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர்.
இதை மெழில் மாதர் என்று பாடலிலே இருக்கும். படிக்கும் பொழுது மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர், அழகான மாதர்கள் என்று கொள்ள வேண்டும். வேய் ஒக்கும் என்று கொங்கை மேல் வெற்பதென்று கொண்டை மேகத்தை வென்றதென்றும் எழில் மாதர். கோலத்தை விஞ்ச செஞ்சொல் கோடித்து வஞ்ச நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறியாதே. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பும் கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. ஞாலத்தை அன்றளந்து வேளை குழுந்துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும். ஞாலத்தை அன்றளந்து வேளை குழுந்துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும். நாடத்தடஞ்சிலம்பை மாவை பிளந்தடந்து நாகத்தளங்குழுங்க விடும் வேலா. நாடத்தடஞ்சிலம்பை மாவை பிளந்தடந்து நாகத்தளங்குழுங்க விடும் வேளா. ஆழித்தெழுந்தடந்த ஆழத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆழித்தெழுந்தடந்த ஆழத்தை உண்ட கண்டர் ஆகத்தில் மங்கை பங்கர் ஆகத்தில் மங்கை பங்கர் நடமாடும். ஆதிக்கும் மைந்த நின்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. ஆதிக்கும் மைந்த நின்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.